இந்த குறுகிய காலத்தில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் வழங்கி எங்கள் எதிர்க்கட்சி சேனல்ஸ்க்கு வழங்கிய சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் சித்திரை ஒன்று நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இந்த குறுகிய காலத்தில் எங்களுடைய கருத்துக்களை அடுத்த தலைமுறையான அடுத்த ஜெனரேஷனில் வாழ்வதற்கான சிறந்த கருத்துக்களை எமது சேனல் வழங்க இந்த க இந்த சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேனலை கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு மாதங்களுக்குள்ளேயே எங்களுக்கு பத்தாயிரம் சே சப்ஸ்கிரைபர்களாக தந்த உங்கள் அனைவரையும், சொந்தக்காரர்கள் அனைவரையும் பாதம் தொட்டி வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சேனலை பற்றி சிறு சிறு விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்க பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனல் தமிழ்நாட்டிலே பல பல வருடங்களாக எதிர்க்கட்சியே இல்லை என்ற நிலை உருவாகிறது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒன்று தான், ஒரே மாதிரி தான் போயிட்டுருக்கு தமிழ்நாடு அரசியல். இதே வேறு மாநிலத்தில் இப்படி இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பல வருடங்களாக இதே நிலை நீடித்து கொண்டிருக்கிறது. இதை எது எதுக்கும் இதை உடைக்கும் திறன் அடுத்த தலைமுறையான அடுத்த இளைஞர்களுக்கு தான் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வர உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல மாணவ மாணவிகளுக்கு புதிதாக வாக்குரிமை கிடைக்கப்பட உள்ளது. அவர்கள் நினைத்தால் மட்டுமே தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியை உருவாக்க முடியும் என்று நேரத்தை கூறிக்கொண்டு நீண்ட பதிவுகளை ஒரு சிறு பதிவாக இதை தெரிவித்துக் கொண்டு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களுக்கு அளித்த எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக செலவு செயல்படுவோம் என்று உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் உண்மையாக இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.